ஒரு பேட்சுக்கு நூறு பேர் எடுக்கிறான். ஒரு காமன் சென்ஸ், ஒரு லாஜிக்கை திங்க் பண்ணுங்க. நூறு பேர் எடுக்கிறான். நூறு பேருக்கு நான் ஃபர்ஸ்ட் ஷிப்மெண்ட் ஹேண்டில் பண்றேன், நூறு பேருக்கு நான் வாழ்க்கை ஃபுல்லா நான் ஹெல்ப் பண்றேன்னு சொல்றேன். பண்ண முடியுமா? எத்தனை நூறு பேருக்கு பண்ணுவான்? எத்தனை நூறு பேர் திருப்பி கூப்பிடுவீங்க அவனை? ம் அவர் சொன்னார் பாருங்க, எழுதும்போது ஃபீட்பேக் பாசிட்டிவா எழுதிட்டோம், டெஸ்டிமோனியல் எழுதிட்டு, ஆனா அவனுக்கு போய் இப்படி எழுதிட்டோம்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கேன், டென்ஷன் ஆகுறேங்கிறாரு. அப்ப கிழிச்சிடணும் அவனை, தர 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 தரன்னு கிழிச்சிடணும். கமெண்ட்ல பத்து பேரை காப்பாத்தப்படுவான், அதை செய்யுங்க. நாலு பேர் ஒருத்தன் இப்படி ஆயிடலாம், அப்படி ஆக்கிடலாம், இப்படி ஆக்கிடலாம்னு சொல்லி ஆசை காட்டுறதை வச்சுக்கிட்டு இவன் நம்மளை அப்படி பண்ணாம போயிடும்னு நினைச்சு அவனுக்கு பாசிட்டிவ் ஃபீட்பேக் எழுதாதீங்க. மனசுல இருந்து எழுதுங்க. நான் எழுதுற ஒவ்வொரு வார்த்தையும் ஒருத்தன் வாழ்க்கை, அடுத்தவனோட வாழ்க்கை அது. அவன் போய் ஏமாந்துடக்கூடாது. நான் செத்தேன், நான் ஏமாந்தேன், நான் காசு இழந்தேங்கிறது வேற. அடுத்தவன் தப்பிச்சிடணும்னு நினைங்க. அது உங்க அண்ணனா இருக்கலாம், உங்க தம்பியா இருக்கலாம், உங்க அப்பாவா இருக்கலாம், உங்க உங்க ஒண்ணு விட்ட தாத்தா பெரியப்பா யாரா வேணா இருக்கலாம். திருப்பி அவன்கிட்ட போய் ஏமாறதுக்கு இந்த ஒரு செயலை செய்யுங்க. நீ காசு கொடுத்த, நீ கண்டென்ட் கொடுத்த, நல்லா தான் நல்லா இருக்குன்னு எழுதுவேன், நல்லா நல்லா தான் எழுதுவேன். அந்த உரிமை கூட உங்களுக்கு இல்லையா? அந்த உணர்வு கூட உங்களுக்கு இல்லையா? ஏன் அப்படி என்ன அவனுக்கு அப்படியே பாத பூஜை பண்ணி, அவனுக்கு பண்டுகம் பண்ணி, சேவை பண்ணி உங்களுக்கு என்ன பண்ணிட்டான்? ரோட்ல கிடக்கிற பண்ணி மாதிரி விட்டுட்டு போயிட்டான், பண்ணி பண்ணின்னு. திருப்பி அந்த கோவம் வர வேண்டாம். அவன் சட்டையை பிடிக்கதான் திராணி இல்ல, அவன் டெஸ்டிமோனியல் பிடிக்க திராணி இல்லையா உங்களுக்கு? அவர் கமெண்ட்ல திராணி இல்லையா?